வாழ்ந்த நான் என்னை அவர்கள் முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே. அத ஒரு சின்ன விஷயத்தையாவது சிந்திங்களா? சொன்னாங்களே உமர் ரலியல்லாஹு அன்ஹு, லா யூமினு அஹதுக்கும் ஹத்தா குனா ஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மஈன். இந்த உலகத்திலே ஒருவனும் மூமினாக முடியாது, இந்த உலகத்திலும் ஒருவனும் மூமினாக முடியாது. எதுவரை என்று சொன்னால் அவருடைய பெற்றோர்கள், அவருடைய பிள்ளைகள், மற்ற மனிதர்கள், உலகப் பொருட்களை விட என்னை பிரியம் கொள்ளாத வரையிலும் அவன் மூமினாக முடியாது என்று பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே. ஒரு பிரியத்தினுடைய அளவாவது பெருமானாரிடத்திலே வெளிப்படுத்தியிருக்கின்றோமா? எத்தனை தடவை ஸலவாத் ஓதியிருப்போம் வாழ்க்கையிலே, எத்தனை தடவை ஸலவாத்தை ஓதியிருப்போம், பெருமானாருடைய பேரினால் எத்தனை தடவை சதக்காக்கள் கொடுத்திருப்போம். கொஞ்சம் எண்ணி பாருங்கள். அவர்கள் சொன்னதற்காக அவர்கள் விருப்பப்பட்ட ஆடையை எத்தனை தடவை உடுத்திருப்போம், அவர்கள் சொன்னதற்காக விருப்பப்பட்ட மாதிரி வீடுகளை எத்தனை தடவை வைத்திருப்போம். கண்ணியத்திற்குரியவர்களே, மூமினாக ஆக முடியாதுன்னு சொன்னாங்களே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கு எண்ணி பாருங்க. எவ்வளவு தூரம் பெருமானாருடைய அந்த வாழ்க்கைக்கும் நம்முடைய இன்றைய வாழ்க்கைக்கும் எவ்வளவு தூரம் ஆகிவிட்டது. கண்ணியத்திற்குரியவர்களே, அதற்கு அடுத்தபடியாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்றாங்க, நான் அந்த மருந்து கொடுத்ததுக்கு பிறகு, இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு ஆனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட போய் சொன்னேன், யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு நான் ஓதி விடட்டுமா? அதுக்கு மட்டும் அனுமதிச்சாங்க, நீங்க ஓதுங்க. புகாரியில பதிவு செய்யப்பட்டிருக்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு குல் அஊது பிரப்பில் ஃபலக்கையும் குல் அஊது பிரப்பின் நாஸையும் ஹஸரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ஓதி பெருமானாருடைய கையிலே ஊதி பெருமானாருடைய கையாலேயே அவருடைய மேனியை தடவ வைத்தார்கள். இப்படியே செய்து கொண்டிருந்தார்கள். அதுவும் சில நேரங்கள் தான். அதையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போது நிறுத்துங்க, இது ஓதி பார்த்தாலும் சரியா வராது, இது ஓதி பார்த்தாலும் சரியா வராது என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, அதையும் தடுத்துட்டாங்க. அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்க்க சஹாபிகள் துடித்திக்கிட்டு இருக்க செய்தியை அந்த ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள்ட்ட போய் சொல்றாங்க. அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் போய் சொல்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்காம இந்த சஹாபிகள் இருக்கிறாங்க, இவங்களுக்கு எப்படியாவது அனுமதி வாங்கி தாங்கன்னு சொல்றாங்க. அனுமதி கொடுக்கப்படுகிறது. அனுமதி கொடுத்தவுடன் ஹஸரத் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஹஸரத் ஃபழ்ல் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஹஸரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மூன்று பேரும் பெருமானார் இடத்துல போய், யா ரசூலல்லாஹ், சஹாபிகள் எல்லாம் ரொம்ப மோசமான சூழ்நிலைக்கு வந்துட்டாங்க, உங்களுடைய பிரிவு எதுக்கு மேல அவங்களால தாங்க முடியாது, ஏதாவது அவங்களுக்கு சொல்லுங்க, ஏதாவது ஒரு செய்தியை சொல்லுங்கன்னு சொல்லும் போதே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு சீட்டை எடுத்துட்டு வாங்க, நான் உங்களுக்கு பின்னாடி எப்படி நடந்துக்கணுங்கிற விஷயத்தை நான் சொல்றேன் என்பதாக சொல்லும் பொழுது பெருமானார் சொல்லிட்டு மயக்க போட்டுறாங்க. இந்த செய்தியை வந்து வெளியே சொன்ன உடனே உமர் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, இப்போ நீங்க பெருமானார்ட்ட சீட்டுலாம் கொண்டு போய் கொடுக்க வேணாம், அவங்க ஏற்கனவே என்ன செஞ்சிருக்கிறாங்க, மயக்க முட்டை சக்கராத்துடைய வேதனையில இருக்காங்க, இதுக்கு மேல நீங்க வேதனைப்படுத்த வேணாம், அதனால நீங்க சீட்டையும் கொடுக்க வேணாம் என்பதா உமர் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க. அபூபக்கர் அப்பாஸ் அல்லாஹ் தஆலா போன்ற சஹாபி சொல்றாங்க, இல்ல கொடுக்கத்தான் வேணும், ஏன்னா செய்தி பின்னாடி மக்களுக்கு சொல்லணும் என்பதாக சொன்னாங்க. இது சண்டையாக மாறிடுச்சு. இந்த பேசிக் கொண்டிருந்த இந்த செய்தி அப்படியே ரெண்டு பேருடைய கருத்து வேறுபாடுகள் அப்படியே கொஞ்சம் சத்தம் கூட ஆக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்க என்ன சத்தம், எந்திரிச்சு போங்க என்பதாக விரட்டிட்டாங்க. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபிகளை விரட்ட இன்னும் அவங்களுக்கு ஏக்கங்கள் தாக்கங்கள் அதிகமாகி என்ன செய்ய போறோம்னு தெரியலையே என்று சொல்லி பித்து பிடிச்சு போய் இருக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னை ஆயிஷாவுடைய அந்த மார்பிலே படுத்திருக்கின்றார்கள். எல்லா மனைவிமார்களும் சூழ்ந்திருக்கின்றார்கள். சொன்னார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அபூபக்கரை என்ன செய்யுங்கள், தொலை வைக்க சொல்லுங்கள். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொன்னாங்க, அபூபக்கர் யார சொல்ல அவரை பத்தி உங்களுக்கு தெரியும், குர்ஆன் ஓதுனாலே அழுதுருவாங்க, நீங்க நின்ற முசல்லால அவங்க போய் நிக்க மாட்டாங்க, ரொம்ப பலகீனமானவங்க யார சொல்ல. உமர் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, அபூபக்கர் தான் தொலை வைக்க வேண்டும். செய்தி மக்கள்கிட்ட போகுது. அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா மறுத்து என்ன செய்யறாங்க, உமர் ரலியல்லாஹு தஆலா முசல்லா பக்கம் அனுப்புறாங்க. தக்பீர் கட்டுற சத்தம் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க. இது என்னுடைய ஹபீபுடைய சத்தம் இல்லையே, அபூபக்கரை தொழ வைக்க சொல்லுங்க என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. உமரை மறுபடியும் பின்னாக்கி ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தொழ வச்சாங்க. இந்த சந்தர்ப்பத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டிலிருந்து பார்த்தாங்க. வீடு நீங்க மதீனாவுக்கு போனா பார்த்திருப்பீங்க, ரசூலுல்லாஹ்வுடைய வீடு இப்படி இருக்கும். ரசூலுல்லாஹ் காலத்தில் இருந்த மெஹராப் இன்னும் இருக்கிறது. அந்த மெஹராப்ல ரெண்டு அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா தொழு வைக்கிறாங்க. அது திரை வழியா பார்க்கறாங்க. இந்த தொழுதுகிட்டு இருந்த அந்த சஹாபிகள் பெருமானார் பார்க்கிறத பார்க்கறாங்க. பெருமானார் சிரித்த முகத்தோடு பார்க்கறாங்க என்பதாக சொல்லி பார்க்கறாங்க. பார்த்துட்டு பல நாளா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கல, ஒரு தொழுகை நிற்கும் போது அவங்களுடைய முகம் தெரியுது அப்படின்னு சொல்லி தொழுகையே விடக்கூடிய அளவுக்கு ஆளாயிட்டாங்க சஹாபிகள். அப்படியே தொழுகை விட்டு போயிடலாமா என்பதாக வரும்பொழுதே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஷாரா செஞ்சுட்டாங்க, நீங்க உங்களுடைய தொழுகையை முடிங்க என்பதாக சொல்லி மூடிட்டு திரையை மூடிடுறாங்க. இப்ப சஹாபிகளுடைய உள்ளத்துல ஒரு என்ன வந்துருது, பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நல்ல நிலைமைக்கு வந்துட்டாங்க, சிரித்த முகத்தோடு இருக்கிறாங்க என்று சொல்லி எல்லாரும் அவங்கவுங்க வேலைக்கு போயிட்டாங்க. மஸ்ஜித் நபவியிலேயே கிடையா கிடந்த அத்தனை சஹாபிகளும் தங்களுடைய சொந்த வேலைக்காக போயிட்டாங்க. ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் முதற்கொண்டு சுன்ஹி என்று சொல்லக்கூடிய இடத்திலே அவங்களுக்கு இன்னொரு மனைவி இருந்தாங்க. அந்த மனைவியுடைய வீட்டுக்கு போயிட்டாங்க. அந்த திங்கட்கிழமை காலையுடைய ஃபஜ்ருடைய நேரத்திலே பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமான வேதனையை அடையக்கூடிய சூழ்நிலையை சுத்தி இருந்த மனைவிமார்கள் பார்க்கின்றார்கள். அந்த பார்க்கக்கூடிய அந்த சூழ்நிலையிலே ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பார்க்கின்றார்கள். பார்க்கும் பொழுது ஹஸரத் அபு அப்துர் ரஹ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நிற்கின்றார்கள். அவருடைய கையில மிஸ்வாக் இருக்கிறது. அதையே பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உற்று நோக்குகிறார்கள். ஆயிஷா தெரிந்து கொண்டார்கள். பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஸ்வாக்கை கேட்கிறாங்க. மிஸ்வாக்கை வாங்கி அவங்க பல்ல தீட்டினாங்க, தீட்டி விட்டாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க வாயில வச்சு கடிச்சு அதை அப்படியே பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாயில வச்சு தீட்டி விட்டாங்க. இந்த செய்தியெல்லாம் வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கு பிறகு பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படுத்த படுக்கையாக ஆகிவிட்டார்கள். அவர்களுக்கு பக்கத்திலே தண்ணீர் வந்து கொண்டு வந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த தண்ணீரை தொட்டு தொட்டு தன்னுடைய தலையின் மீது வைத்துக் கொண்டே சொல்கிறார்கள், அல்லாஹும்ம பிர்ரஃபீகில் அலா, அல்லாஹும்ம பிர்ரஃபீகில் அலா, யா அல்லாஹ், உயர்ந்த தோழனே, உயர்ந்த தோழனே, உன்னை சந்திக்க வேண்டுமே, உன்னை சந்திக்க வேண்டுமே, லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லி பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கண் மூடியது. உலகமே இருண்டு போனது. சகோதரர், உலகமே இருண்டு போனதை. பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறந்து விட்ட அந்த செய்தியை பார்த்த பெண்கள் எல்லாம் வெளியில ஆண்களை காணவில்லை, பெண்கள் மட்டும்தான் இருக்கின்றார்கள். அன்னை ஆயிஷா சொல்லுகின்றார்கள், பெருமானார் இறந்து கிடக்கின்றார்கள், போர்வையை போட்டு மூடிவிட்டு என்னால் ஒன்றும் செய்ய முடியவில்லை, உட்கார்ந்து இருக்கின்றேன். அங்கே பாத்திமா ரலியல்லாஹு தஆலா, யா அபத்தா, என்னுடைய தந்தையே, வா கரபா, என்னுடைய தந்தையே, உங்களுக்கு சொர்க்கம் நசீபாக்கட்டும், உங்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அறிவிக்கின்றோம், என்னுடைய தந்தை இறந்து விட்டார் என்று சொல்லி கதறுகின்றார்கள் பாத்திமா ரலியல்லாஹு. செய்தி அப்படியே போகின்றது, செய்தி அப்படியே போகின்றது. மதீனத்தில் முனவராவிலே அந்த மஸ்ஜித் நபவியில் அமைந்திருக்கக்கூடிய சஹாபிகள் அப்படியே வருகின்றார்கள். எல்லா சஹாபிகளும் சுற்ற சூழ வருகிறார்கள், பார்க்கின்றார்கள். ஒவ்வொரு சஹாபியும் ஒவ்வொரு சஹாபியுடைய நிலைமையும் வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுகின்றார்கள். நாம் எல்லாம் பெருமானார் மீது என்ன முகப்பத்து வைத்திருக்கின்றோம் என்பதை இந்த இடத்திலே சுட்டி காட்ட வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அப்படியே மூலையில சாய்ந்து வாயெடுத்து விட்டார்கள். யார் பேசினாலும் பதில் பேச அவர்களுடைய நாவு வரவில்லை, ஊமையாகி விடுகின்றார்கள். பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறந்த அந்த செய்தியை கேட்டு என்ன நடக்க போகிறது என்று சொல்லி அப்படியே ஊமையாகி விடுகிறாங்க. ஹஸரத் அப்துல்லா இப்னு உனைஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அப்துல்லா இப்னு உனைஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க நினைக்கிறாங்க, பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லாத இந்த உலக வாழ்க்கை, பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லாத இந்த உலக வாழ்க்கை, இந்த வாழ்க்கை எனக்கு தேவையில்லை என்று சொல்லி அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கின்றார்கள். மயக்கம் விடுகிறார்கள், அதே இடத்திலே இறந்து விடுகின்றார்கள். பெருமானாருடைய வஃபாத்தை தாங்க முடியாமல் அப்துல்லா இப்னு உனைஸ் ரலியல்லாஹு தஆலா உயிரை விட்டு விட்டார். இன்னொரு சஹாபி வந்தாங்க, பார்த்தாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறந்து போன செய்தி. எந்த நேரமும் கண்குளிர பார்த்துக்கிட்ட சஹாபி, எந்த நேரமும் கண்குளிர்ந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முகம், சிரித்த முகம், புன்முறுவல், இதையெல்லாம் பார்த்து ரசித்த அந்த சஹாபி சொல்லுகின்றார், இதற்கு பிறகு இந்த கண்கள் எனக்கு தேவையில்லை. அல்லாஹும்ம ஜஅல்னி ஆமா ஐனான், யா அல்லாஹ் என்னுடைய கண்களை குருடாக்கி விடுவாயாக என்று சொல்லி துஆ செய்கின்றார்.
ஒரு கணமே அவங்களுடைய கண்கள் அங்கே போக்கப்படுகிறது. இதற்கு பிறகு நான் எதையும் பார்க்க கூடாது. பெருமானாரை பார்த்து ரசித்துக் கொண்டிருந்த அந்த கண்கள் வேறு எதையும் பார்க்க கூடாது. இனிமே எனக்கு இந்த கண்களே தேவையில்லையா அல்லாஹ் என்று சொல்லுகின்றார்கள். உடனே கண்கள் குருடாக்க. என்ன நீங்க செஞ்சீங்க? சொத்தை கொடுத்தீங்களா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாவத் செஞ்சீங்களா? பெருமானாருக்கு உடைய மீது ஸலவாத் ஓதுனீங்களா? அவர்கள் சொன்னபடி உங்களுடைய கணவன் மனைவியுடைய வாழ்க்கை அமைச்சீங்களா? புள்ளைய வளர்த்தீங்களா? பொருளாதாரத்தை தேடினீங்களா? இல்ல. ஆனா அங்கே உயிரை கொடுத்தாங்க சஹாபிகள், கண்ணை கொடுத்தாங்க சஹாபிகள். அதுக்கு பிறகு ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா வாள் எடுத்துக்கொண்டு வெளியே வந்து நிக்கிறாங்க. யாராவது முஹம்மது இறந்து விட்டான்னு சொன்னா அவங்களுடைய தலையை சீவிருவேன்னு சொன்னாங்க. தலையை சீவிருவேன். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி இறக்கல. மூசா அலைஹிஸ்ஸலாம் எப்படி போய் அல்லாஹ்வை சந்திக்க போனாங்களோ அது மாதிரி போயிட்டாங்க. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்திக்க இறந்து போகல என்ற செய்தியை சொன்னவுடன் சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அங்கேருந்து வர்றாங்க. எதையும் பார்க்கல, நேரா உள்ள வர்றாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய அந்த திரையை நீக்கிறாங்க. நீக்கி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கறாங்க. யா ரசூலல்லாஹ், நீங்க வாழும் பொழுதும் சிரித்தவர்கள் தான், இறந்து போகும் போதும் சிரித்தவர் தான். உங்களுக்கு அல்லாஹ் இப்படி செய்திருந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் யா ரசூலல்லாஹ். உங்களுக்கு ரெண்டு மௌத்து தந்திருந்தால் அல்லாஹ் எவ்வளவு நன்றாக இருக்கும். இப்பொழுது ஒரு தடவை நீங்கள் மௌத்தாகி விட்டீர்கள், பிறகு ஒரு தடவை மௌத்து வரும் என்று சொல்லி நாங்கள் அதில் ஆறுதல் அடைந்திருப்போமே யா ரசூலல்லாஹ். நீங்கள் இறந்து விட்டீர்களே, உங்களுடைய முகம் வாழும் பொழுதும் சரி இறந்து போகும் பொழுதும் சரி எவ்வளவு அழகாக இருக்கு யா ரசூலல்லாஹ் என்று சொல்லி நெற்றியிலே முத்தமிட்டு பெருமா ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா வெளியில வருகிறார்கள். உமர் ரலியல்லாஹுடைய அந்த சத்தத்தை பார்க்கின்றார்கள். இதை எப்படியாவது கட்டுக்குள் கொண்டாக வந்தாக வேண்டும் என்று சொல்லி ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னாங்க, மன் கான யஅபுதுல்லாஹ, யாரெல்லாம் அல்லாஹ்வை வணங்கினீர்களோ ஃபஇன்னஹு ஹய்யுன் லா யமூத்து, அவன் உயிரோடு இருக்கிறான், அவனுக்கு மௌத்து இல்லை. ஃபஇன் கான மன் யஅபுது முஹம்மதா, யார் முஹம்மதை வணங்குகிறீர்களோ ஃபஇன்னஹு மௌத்துன், அவர்கள் மூத்தாகி விட்டார்கள் என்று சொல்லிட்டு ஒமா முஹம்மதுன் இல்லா ரசூல், முஹம்மது ரசூல் மட்டுமே. அவர் எப்படி இந்த உலகத்திலே எல்லா நபிமார்களும் வந்தார்களோ அவர்கள் இறப்பு எய்தானார்களோ அது போன்று இறப்பு எய்திருக்கின்றார்கள். அவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் சந்தித்ததை போன்று சந்திக்கவில்லை, உண்மையிலேயே இறப்பை எய்தி விட்டார்கள். அதனால் அவர்களுடைய இறப்பை நீங்கள் சபூர் செய்து கொள்ளுங்கள், முதலாவதாக நீங்கள் ஒரு நிலைக்கு வாருங்கள் என்று சொன்னவுடன் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய கையில் அந்த ஆயத்தை ஓதிய உடனேயே கையில் இருந்த வாள் கீழே விழுந்து அவர்கள் மயக்கமுட்டு விடுகிறார்கள். இந்த செய்தியை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இதை கேட்கிற ஆர்வத்துல எல்லா சஹாபிகளும் முன்னேறி வர்றாங்க. உமர் மயக்கப்பட்டு கீழே விழுந்திருக்கிறாங்க, அவங்கள கூட பொருட்படுத்தல, அப்படியே மிதிச்சுக்கிட்டு வர்றாங்க. அந்த அளவு உமர் என்ன செஞ்சிட்டாங்க, பேஹோஷ் நிலையில ஆயிட்டாங்க. அந்த அளவு அவங்க என்ன செஞ்சாங்க, மயக்கமுற்று கீழே விழுந்துட்டாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, இது போன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மௌத்துடைய இந்த நேரத்திலே எல்லாம் ஆனதற்கு பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்துக்கு முன்னாடி ஒரு உரை நிகழ்த்தினார்கள்.
அந்த உரை மிக முக்கியமான உரை. ஒரு உரை நிகழ்த்தினார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த உரை மிக முக்கியமான உரை. அந்த உரையை ஒவ்வொருவரும் தெரிந்து கொண்டே அதன்படி நடக்க முயற்சி செய்ய வேண்டும். அதிலே இந்த உலகத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எப்படி வாழ வேண்டும் என்று பெருமானாருக்கு கற்றுக் கொடுத்து இந்த மக்களுக்கு கற்றுக் கொடுக்க சொன்னானோ அத்துணை விஷயங்களும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹஜ்ஜத்துல் விதாவிலே நமக்கு சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். பெருமானாருடைய வஃபாத்துடைய நேரத்திலே நடந்த நிகழ்ச்சிகள் இன்னும் ஏராளமாக இருக்கின்றன. உங்களுக்கு சொல்லி முடிக்க முடியாது. ஒரு சில விஷயங்களை சொல்லி இருக்கின்றேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்துடைய நிகழ்ச்சி சொல்லி அதை காது குளிர கேட்டு ஏதோ இப்படி ஒரு மனிதனுக்கு நடந்தது என்பதாக நினைத்து சும்மா தூங்கிவிட்டு போறது அல்ல. வாழ்க்கையினுடைய கடைசி வரையிலும் எம்பெருமானார் ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்திற்காக எப்படி வாழ்க்கையை வாழ்ந்தார்களோ அதுபோன்று பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அன்புள்ளவர்களாக, உண்மையான நேசம் உள்ளவர்களாக பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹம்மது என்று சொன்னாலே நாவு இனிக்க வேண்டும், சந்தோஷம் பொங்க வேண்டும். அந்த அளவுக்கு உள்ளத்திலே நாமெல்லாம் முஹம்மதுடைய உம்மத்துகள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நாம் பெருமை கொள்ளக்கூடிய அளவுக்கு அவர்கள் மீது உண்டான பிரியத்தை நாம் உயிரிலே கொண்டு வர வேண்டும். அந்த பிரியத்திற்காக வேண்டி முயற்சி செய்ய வேண்டும். பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திலே அத்துணை பேர்களையும் விட பெருமானார் தான் பிரியத்திற்கு முதல் தகுதி வாய்ந்தவர்கள், முதல் தகுதி வாய்ந்தவர்கள். அவரை நாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உண்மையான பிரியத்தை உள்ளத்திலே கொண்டு வர வேண்டும். வல்ல ரப்புல் ஆலமீன் நம்முடைய மௌத்து வரையிலும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உண்மையான பிரியத்திற்குரிய அடியார்களாக நம்மை ஆக்கி அருள்வானாக. அவர்களுடைய பிரியத்தை என்றென்றும் நம்முடைய உள்ளத்திலே தந்து நேசத்திற்கும் பாசத்திற்கும் உண்டான ஆளாக அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கக்கூடிய அளவலாதி ஆனந்தம் அடையக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ரவுலா ஷரீஃபை பல தடவை கண்டு கண்டு சலாம் சொல்லி அவர்களை காணக்கூடிய அந்த தேட்டத்தை உள்ளத்திலே அதிகமாக்கி தந்தருள்வானாக. பெருமானாருடைய வாழ்க்கையை நம்முடைய வாழ்க்கையாக எடுத்து நடக்க அல்லாஹ் தௌஃபீக் செய்தருள்வானாக. நீண்ட நெடிய நாட்கள் சுகத்துடனும் ஆரோக்கியத்துடனும் இன்பத்துடனும் வாழ்ந்து இந்த உலகத்திலே அல்லாஹ்வுடைய சுகத்தோடு அல்லாஹ்வுடைய விருப்பத்தோடு மரணிக்கக்கூடிய மிகப்பெரிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. மௌத்துடைய நேரத்திலே கலிமாவை நசீபாக்கி நாளைக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீற்றிருக்கக்கூடிய அந்த அவையிலே வீற்றிருக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. நாளை மறுமையிலே சிபாரிசுக்கும் நாளை மறுமையிலே ஹவுதுடைய தடாகத்தினுடைய நீர் அருந்துவதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அருமையானவர்களே, அல்ஹம்துலில்லாஹ், இந்த நபி இறுதி தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதி நாட்கள் என்ற தலைப்பிலே பேசிய அந்த உருக்கமான செய்திகளை கேட்டு வானம் அழுததோ இல்லை, வானம் அழுது கொண்டிருக்கிறது, நம்முடைய கண்களும் அழுது கொண்டிருக்கிறது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இறுதி நாட்களை கேட்கின்ற படிக்கின்ற யாருக்குமே நிச்சயமாக அழுகை வரத்தான் செய்யும். எத்தனையோ சந்தர்ப்பங்கள் கேட்கிறோம். அவர்கள் பேசிய போது எனக்கு இரண்டு பாடல் வரிகள் ஞாபகத்தில் வந்தது. நான் ஏற்கனவே பாடியதுதான். சுருக்கமாக அதை சொல்லி ஒரு 5 நிமிஷம் தான். அன்னை ஆயிஷா மடியில் அண்ணல் நபி தலை சாய்ந்தார். மனைவி மக்கள் தன் நலத்தை தாஹா நபி மறந்திருந்தார். அன்னை ஆயிஷா மடியில் அண்ணல் நபி தலை சாய்ந்தார். மனைவி மக்கள் தன் நலத்தை தாஹா நபி மறந்திருந்தார். துயர செய்தி அறிந்து கொண்டு சஹாபாக்கள் ஓடி வந்தார். துயர செய்தி அறிந்து கொண்டு சஹாபாக்கள் ஓடி வந்தார். எங்கள் நபி பிரிவை கண்டு தீனோர்கள் கலங்கி நின்றார். நெஞ்சமே நினை கையிலே எரியுதம்மா நெருப்பை போல எங்கள் நபி இறுதியிலே மண்ணுலகை பிரியையிலே நெஞ்சமே நினை கையிலே எரியுதம்மா நெருப்பை போல. ரூஹடங்கும் இறுதியிலும் உம்மத்தியா உம்மத்தென்றார். திருமறையாம் குர்ஆனை தினமும் ஓத உறுதி தந்தார். ரூஹடங்கும் இறுதியிலும் உம்மத்தியா உம்மத்தென்றார். திருமறையாம் குர்ஆனை தினமும் ஓத உறுதி தந்தார். ஆழமெல்லாம் படைத்த ரப்பை ஐவேளை தொழுகச் சொன்னார். ஆழமெல்லாம் படைத்த ரப்பை ஐவேளை தொழுகச் சொன்னார். நான் அரம்பும் தளர்ந்ததம்மா எங்கள் நபி ரூஹும் பிரிந்ததம்மா. நெஞ்சமே நினை கையிலே எரியுதம்மா நெருப்பை போல. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அதாவது பெரிய பாடல், அது எல்லாத்தையும் பாட முடியாதுப்பா. சும்மா ஜஸாக்குமுல்லாஹ் கைரல் ஜஸா. ஒரு சின்ன துவா ஓதிடுவோம். அல் ஃபாத்திஹா. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர்ரஹ்மானிர் ரஹீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா